ஆ வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா.
அம்மா எனக்கு ஒரு நாலு வருஷம் கிட்டத்தட்ட நாலு வருஷமா வந்து ஒற்றை தலைவலி இருக்குமா.
சரிம்மா.
அதுக்கு மெடிசன்லாம் எடுத்து பார்க்குறேன், அது கம்ப்ளீட்டா கியூர் ஆக மாட்டேங்குது.
நாலு வருஷமா ஒற்றை தலைவலி இருக்கு.
அதுக்கு ஆமாங்கம்மா.
அதாவது மூச்சு விடுறதுக்கு உங்களுக்கு எதுவும் சிரமங்கள் அந்த மாதிரி இருக்கா?
அப்படி அப்படிலாம் இல்லைங்கம்மா.
சளி?
ஒற்றை தலைவலி இருந்தா வாமிட் வந்துருங்கம்மா, வாமிட் வரும்.
சரி, ம் சரிங்கம்மா. ஒற்றை தலைவலி இருக்கு, வாம் அதாவது அதை தாண்டி போனா உங்களுக்கு வாந்தி வருது இல்லையா? நீங்க என்ன, உங்களுக்கு எத்தனை வயசுமாகுது?
ஆமாங்கம்மா. எனக்கு இருபத்தி அஞ்சுங்கம்மா.
அதாவது நீங்க மோஷன்லாம் ஃப்ரீயா போவீங்களா?
ஆ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
மாதவிடாய் ஃப்ரீயா மந்த்லி கரெக்டா வந்துருமா?
ஆ அதெல்லாம் கரெக்டாக வந்துருங்கம்மா.
சரிங்கம்மா, சரி. இப்போ உங்களுக்கு வந்து நீங்க லைன் கட் பண்ணிருங்க. வேற ஏதாவது பிரச்சனை இருக்காமா உங்களுக்கு? இது தவிர வேற எதுக்காவது மருந்து மாத்திரைகள் எடுக்கீங்களா?
இல்லை இல்லை, ஒற்றை தலைவலி தான்மா ரொம்ப வருஷமா இருக்கு. அது ஒண்ணுதான், வேற எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கம்மா.
தலைக்கெல்லாம் சரிவா குடிப்பீங்களாமா? த தலை அதாவது எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம்?
இதனால பயந்துட்டே நான் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாம்மா குளிப்பேன். வாரத்துல ஒரு நாள் குளிக்கிற மாதிரி தான் வரும்.
அதாவது இந்த நாலு
தலை தலைக்கு மட்டும்
இந்த நாலு வருடமா வாரத்துல ஒரு நாள் தான் குளிப்பீங்க. கடந்த நாலு வருட காலமா?
குளிக்கிற மாதிரி, தலைக்கு தலைக்கு வந்து வாரத்துல ஒரு நாள் குளிக்கிற மாதிரி இருக்குமா. மத்தபடி ஏதாவது கோயிலுக்கு போகணும் அப்படி இருந்தா அந்த மாதிரி தான் நான் தலைக்கு குளிச்சுக்குவேம்மா. அந்த மாதிரி.
சரி சரி சரிங்கம்மா. இதற்கான விளக்கத்தை நான் சொல்றேன்.
ம்.
லைன் கட் பண்ணிட்டு டிவியை வாட்ச் பண்ணுங்கம்மா. இப்ப பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. இந்த பெண்கள் நம்ம இத நம்ம நம்மளை நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஆண்கள் தினமும் முடி கம்மியா இருக்கிறதுனால டெய்லியுமே குளிச்சிடுறாங்க, அதனால அவங்க தப்பிச்சிடுறாங்க. இந்த பித்தத்துல இருந்து பித்தம், அது நம்ம தலைக்கு குளிக்கிறதே என்ன பர்பஸ்க்காக? நம்மளோட உடல் குளிர்ச்சியாகி நம்ம ரத்தம் குளுமையாகி உடலோட தட்பவெப்பநிலை சீராகணும் தான். இந்த பெண்கள் நம்ம என்ன செய்யறோம்னா, முடி இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக, சளி பிடிச்சிருங்கிற ஒரு பயத்துல நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கணும். தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கமே இப்போ நிறைய பெண்களிடம் இல்லை. அதை நம்ம வந்து கடைபிடிக்கணுமா? வாரத்துல ஒரு முறையாவது தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு நல்லா ஊற வச்சு ஒரு மிதமான சூட்ல குளிச்சிடணுமா. இந்த மாதிரி குளிக்கும் போது தலையில நீர் கோர்க்கு இல்லையா, தலைவலி, ஒற்றை தலைவலி, தலைவலிங்கிறது சளி பிடிக்கிறதுனால மட்டும்லாம் வர்றது கிடையாது. உடல் உஷ்ணமாகி ரொம்ப பித்தமாகி நீர் கோர்த்து கொண்டு தலைவலி வரும். இப்ப இந்த தலைவலிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வாரத்துல ஒரு நாள் தலைக்கு எண்ணெய் வச்சு நீங்க குளிக்கணும். அது மட்டும் அல்லாது உடலின் வெப்பநிலையை சீர்படுத்தணும். இதுக்கு நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து உடல்ல உள்ள கழிவுகளை முதல்ல முறையா வெளியேற்றிடணும். திரும்ப வந்து ஆஹ் இந்த சம்பந்தப்பட்டது மூச்சு நீர் கோர்த்து இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து நீர் கோர்க்கு சளி வந்து குளிர்ந்த பொருட்களையோ தலைக்கு அதிகமா குளிச்சோ உங்களுக்கு சளி பிடிக்கல. தலைக்கே குளிக்காம இருந்தாலும் உடல்ல அதாவது தலைப்பகுதியில மூளை இருக்கு, அங்க வந்து மிதமான வெப்பம் இருக்கணும். மூளை வந்து சூடாக கூடாது. அங்க நீர் காற்று அறைகள் நல்ல காற்று நம்ம உடலுக்கு தேவையான வெப்பநிலையோட உள்ள காற்றுகள் தான் இருக்கணும். அப்போ உடலுக்கு உடல் வந்து உஷ்ணமாயிருது. நீங்க தலைக்கே குளிக்கிறது இல்ல, வாரத்துல ஒரு நாள் குளிக்கும் போது என்ன ஆகுது உங்களுக்கு, நீர் கோர்த்துருது, பித்தம் அதிகமாகி அங்க வந்து நீர் கோர்வை ஆயிருது. அப்போ உங்களுக்கு காலங்காலமா வருஷ கணக்குல நீர் கோர்த்து கொண்டு இந்த பிரச்சனை இருக்குமா. நீங்க முடிந்தால் நேர்ல வாங்கம்மா, இதற்கான இதை வந்து முற்றிலும் குணப்படுத்திடலாம். இதை வந்து உங்களோட கழிவுகளை வெளியேற்றணுமா. அது மட்டும் இல்லாம இந்த நீர்க்கோர்வையை வெளியே அகற்றணும். நீங்க இதில் வீட்டிலே இருந்து செய்யணும்னா நீர்க்கோர்வை மாத்திரைன்னு சித்தா மருத்துவ கடைகள்ல இருக்கும். அதை இஞ்சி சாறுல தேய்த்து குழைத்து தலையில பூசிருங்கம்மா. அது மட்டும் இல்ல, நீங்க நேர்ல வந்தீங்கன்னா மொத்த சுத்திகரிச்சு ரத்தத்தையும் சுத்திகரிச்சு நீர்களையும் வெளியேற்றிட்டு இந்த தலைவலியில இருந்து நீங்க முழுமையா விடுபடலாமா. நேர்ல வந்து பாருங்க.